வீராஸ் டாக் தொகுப்பாளினி ஸ்வேதா கைது. பட்ஜெட்டை விட சப்ஜெக்ட் தான் ஜெயிக்கிறது. ஜூன் நாலுக்கு பிறகு குட் பை மோடி: ராகுல் காந்தி பேட்டி. எனக்கு ஏ. எச். டி. உறுதி செய்யப்பட்டுள்ளது: பஹத் ஃபாசில் பேட்டி. இன்ஸ்டாகிராமை ஆக்கிரமித்த ஆல் ஐஸ் ஆன் ரஃபா. கலைஞரின் கனவு இல்லம்' எப்படி கட்ட வேண்டும்? மேலாடையின்றி குளிக்க பெண்களுக்கு அனுமதி! ஆண்களுக்கு ஒரு நீதி, பெண்களுக்கு ஒரு நீதியா? ஒரு ஜெர்மனி பெண்ணின் போராட்டத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இது எனக்கு தப்பாதாங்க தெரியுது. ஒரு படத்தோட முழு உரிமையும் அந்த படத்தோட புரொடியூசருக்கு தான் சொந்தம். இசையமைப்பாளர் எப்படி எனக்கு சொந்தம்னு சொல்லலாம்? இளையராஜா குறித்து கே. எஸ். ரவிக்குமார் கருத்து. பணம் செலுத்தினால் டேட்டிங் என இளம் பெண் பதிவு செய்ததால் பரபரப்பு. பிரிட்டன் விஞ்ஞானி எச்சரிக்கை. கொரோனாவுக்கு அடுத்ததாக வேறு ஒரு நோய் தொற்று ஒன்று வரப்போகுது, அதுக்கு நாம் உஷாராக இருக்கணும், இதை முன்கூட்டியே தடுக்கணும் அப்படின்னு பிரிட்டனை சேர்ந்த ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி இருக்கிற நோய்க்கே இங்கே மருந்து இல்லை, தடுப்பூசி அதை விட மோசமாக இருக்குது. இந்த நிலைமையில் இன்னொரு நோய் தொற்றா? போதுண்டா சாமி.